Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
வேளச்சேரி பிரிட்ஜுக்கு வேலை வந்துருச்சுரா? ஆமா, இன்னைக்கு தேதிக்கு இதுக்கப்புறம் வேளச்சேரி பிரிட்ஜை வந்து இந்த car parking, bike parking tender எடுக்கிறவங்க வந்து பயங்கர பணக்காரர் ஆகலாம். ஏன் அப்படின்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும் வேளச்சேரி வெள்ளக்காடா இருக்கும். வேளச்சேரி மட்டுமா, சென்னை, தமிழ்நாடு அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டே போகலாம். அப்படிங்கிற பட்சத்துல மழை வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. நேத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கு. நேத்து நைட்டு பெய்ய ஆரம்பிச்ச மழை இன்னைக்கு காலையில ஒரு ஆறரை வரைக்கும் பயங்கரமா வந்து கண்டினியூஸா பெஞ்சுக்கிட்டே இருக்கு. சென்னையில நிறைய இடங்கள்ல தண்ணி தேங்க ஆரம்பிச்சிருச்சு. மொட்டை மாடியில துணி காய போட்டிருக்கிறவங்க, வடகம் வச்சிருக்கிறவங்க, வத்தல் காய போட்டிருக்கிறவங்க எல்லாருமே எடுத்து வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் துணி துவைச்சிங்க அப்படின்னா மொட்டை மாடியில போடாதீங்க, வீட்டுக்குள்ளே ஏதாவது கயிறை கீரை கட்டி காய போட்டுக்கோங்க. அதை தான் வந்து சொல்ல வரேன். இன்னைக்கு தேதி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல இருந்து இந்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் நல்ல இடியுடன் கூடிய கனமழை இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. வெதர் ரிப்போர்ட்லாம் சொல்லுது. என்ன ஆக போகுது அப்படிங்கிறதான் வந்து பயமா இருக்கு. ஏன்னா ஒரு சைடு இப்பதான் வயநாடு அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையே இழந்து போய் இருக்கிறாங்க மக்கள். நிறைய கிராமங்கள் வந்து மண்ணோட மண்ணா புதஞ்சு போன நியூஸஸ் எல்லாமே வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ சென்னையிலுமே வந்து மழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சென்னை அப்படின்னாலே வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு மாதிரி இந்த ஒரு டைம்ல அடிச்சிச்சு பாருங்க ஒரு இன்சிடென்ட். அது மட்டும் இல்லை, போன வருஷமே அடிச்சிச்சே. ஒரு டிசம்பர் மாசம் வந்தாலே வந்து உயிரை கையில புடிச்சுக்கிட்டு போட்டு பேசாம வீட்டுல வாங்கி வச்சிருவோமாப்பா அப்படிங்கிற மனநிலைமைக்கு சென்னை மக்கள் எல்லாருமே வந்து ஆளாக்கப்பட்டுட்டோம். கார் வாங்குறதை தாண்டி ஒரு போட் வீட்டுக்கு கண்டிப்பா வேணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. வேளச்சேரி மக்கள் சீக்கிரமாவே வந்து ஒரு போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணாலுமே வந்து வெள்ளம் நிக்கிறத வந்து தடுக்கவே முடியாது. எவ்வளோ இது பண்ணாலும் சரி அந்த வெள்ளம் தேங்குறது தேங்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா வேளச்சேரி அந்த ஒரு பேர்ல இருக்கு. அதை நான் என்ன சொல்லி, மழை பெய்யறதுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருது மக்களுக்கு அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் சும்மா ஒரு ஃபன்னாக வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போறேன்.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கையை வந்து பாருங்களேன், மழை பெஞ்சுது அப்படின்னா ஏன் மழை பெய்யுதுன்னு தெரியலையே, பயமா இருக்கே, வெள்ளம் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி பயமாவும் இருக்கு. மழை பெய்யல வெயில் அடிக்குது அப்படின்னா ஐயோ வெயில் இந்த காட்டு காட்டுது, போற போக்க பார்த்தா அப்படின்னா வெயில்ல இலகியே செத்துருவோம் போலயே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. மழை பெஞ்சாலும் பிரச்சனையா இருக்கு, பெய்யலனாலும் பிரச்சனையா இருக்கு, என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மட்டும்தான், மனுஷ பைய ஏற்படுத்தின அந்த சூழ்நிலை மாற்றங்கள் காரணம் மட்டும்தான். ஸோ மழை பெய்யறதுனால என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னா, அஸ் அ பர்சனா எனக்கு இன்னைக்கு காலையில நான் ஃபேஸ் பண்ணது நல்லா ஒரு மாதிரி ஒயிட் ஷர்ட்டு, ஒரு மாதிரி சாண்டில் ஷர்ட்டு, ஒரு மாதிரி பேண்ட்டெல்லாம் போட்டு வீட்டிலேருந்து வெளியே இறங்கி வரேன். ரோட்டில் அப்படியே தண்ணியெல்லாம் தேங்கி இருக்குல்ல, பொழிச்சுன்னு ஒரு அடி பைக்குக்காரன் ஸ்லோவாக போகணுன்னு கூட அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அடிச்ச அடியில் அந்த ஷர்ட்டை ஃபுல்லாக சகதி. ஒரு மாதிரி இன்டர்வியூ இருக்குடா அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி அங்கே இடத்துல எனக்கு யோசிக்க தோணுச்சு. இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. மழை பெய் மழை பெஞ்சது தண்ணின்னு அங்கே தேங்கியிருக்கு அப்படின்னா பைக்கில் போகும்போது, நடந்து போகும்போது, ரோட்டில் போகிற காரோ பைக்கோ ஆட்டோவோ லாரியோ டப்புன்னு மூஞ்சில இறக்கமே இல்லாமல் அடிச்சுட்டு போவான். தண்ணி இருக்கே கொஞ்சம் மெதுவாக போகணும் அப்படிங்கிற எதுவுமே அவனுக்கு வந்து அங்கே அந்த இடத்துல தோணவே தோணாது.
அதுதான் இருக்கிறதுல ஒரு பெரிய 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 பிரச்சனை. இதுல என்ன அப்படின்னா, வீட்டுல இருந்து கிளம்பி வீட்டு பக்கத்துலேயே ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, சென்ட்ரல் வந்துருவோம். இங்க ஆஃபீஸ், இது வீடு, இங்க வரைக்கும் வந்துருவோம். இந்த இடத்துல அடி விழுவோம். ஆஃபீஸ்க்கு போறதா இல்லை அவ்வளோ தூரம் வீட்டுக்கு போறதானே நமக்கு யோசிக்க தோணும். அப்படியே ஜெகதியும் சேருமா வந்து ஆஃபீஸ்க்கு போக முடியாது, வீட்டுக்கு போய் திருப்பி மாத்திட்டு வரணும். அதுல வந்து எல்ஓபி ஆயிரம் ரூபாய் ஃபைன் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து இந்த மழை பெய்யறதுனால அந்த ஒரு இன்சிடென்ட் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்ததாக மழை பெஞ்சது அப்படின்னா என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, காலையில எந்திரிச்சு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகும்போது பாத்ரூம் போயிட்டு குளிக்கலான்னு சொல்லிட்டு டேப்பை திறப்போம், தண்ணி வரும். கை வச்சோன்னு அப்படியே ஜில்லுன்னு கிருட்டுன்னு ஏறி முடியெல்லாம் நட்டுக்கிட்டு நிற்கும் தெரியுமா? அந்த ஜில்னஸ்லேயே வந்து குளிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த ஒரு டெசிஷனுமே அந்த பாத்ரூமில் போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆமாங்க, மழைலாம் பெஞ்சுன்னா தண்ணி தண்ணி வந்து பயங்கரமாக வந்து சில்லுன்னு ஆயிருதா, அது ஒரு மாதிரி வாரத்துக்கு ஒருக்க குளிக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, டெய்லியுமே குளிக்கிறவங்களுக்கு அந்த ஒரு சின்ன பிரச்சனையும் இருக்கு. அடுத்ததாக என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, துணி காய மாட்டேங்குது. அப்பா வெயில் நல்லா பல்ல காட்டிட்டு அடிக்குது, ஒரு வாரத்துக்கான துணியை துவைச்சு போட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு ஃப்ரீயா இருக்கலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து தேய் தேய்ன்னு தேய்ச்சி நல்லா காய போட்டிருப்போம். காய போட்டு ஒரு மணி நேரத்தில் மழை சட சடன்னு அடிச்சு அதை ஃபுல்லாக அப்படியே போயிடும். அடுத்த ஒரு வாரத்துக்கு மழை நிற்காம பெய்யும், துணியும் இருக்காது, போட்டு போக முடியாது. முக்கியமாக இன்னர் இன்னர் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ துணி காய வைக்கிறது அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து மழை பெஞ்சது அப்படின்னா பெரிய பிரச்சனையா இருக்கு. அடுத்ததாக வந்து ஆஃபீஸ்க்கு ஷூ போட்டு போறது. ஆமா, ஒரு சில கார்பரேட் ஆஃபீஸ்லலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மழை பெஞ்சாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, நீ கடலுக்கு நடுவுல இருந்து வந்தாலும் சரி, கதவுக்கு நடுவுல இருந்து வந்தாலும் சரி, எனக்கு நீ ஆஃபீஸ்க்கு ஷூ போட்டு வரணும் அப்படிம்பாங்க. உள்ள ஷாக்ஸும் போட்டு வரணும் அப்படிம்பாங்க. எப்படி எப்படி குமார், மழைலாம் பெய்யுது, ரோட்ல தண்ணி இருக்கு, ஷூக்குள்ளெல்லாம் தண்ணி போயிருச்சு அப்படின்னா காயாது, ஷாக்ஸுக்குள்ள தண்ணி போயிருச்சு அப்படின்னா ஸ்மெல்லு வரும், அந்த ஆஃபீஸே வந்து நாரும் மாதிரி ஆகும். அந்த டைம்ல எப்படி ஷூ போட்டு வர முடியும்? செப்பல் போட்டு வந்தோம் அப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். செப்பல் போட்டு வந்தாலே ஒரு மாதிரி அனீசியாக இருக்குது, கால் ஈரமாக இருக்குது, ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்குது அப்படின்னாலே ஒரு மாதிரி இருக்கும். ஷூலாம் போட்டு தான் எப்படி? அதனால மழை பெய்கிற டைம்ல ஷூ போட்டு ஆஃபீஸ்க்கு போகிறதும் ஒரு பெரிய பிரச்சனையாக இங்கே இருக்குது. அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா, அஸ் அ மீடியா சைடு, எங்கள் சைடு என்ன அப்படின்னா, மழை பெஞ்சாலும் சரி புயல் அடித்தாலும் சரி கேமராவை தூக்கிக்கிட்டு மைக்கை தூக்கிக்கிட்டு நாங்கள் ஃபீல்டுக்குள்ளே இறங்கியே ஆகணும். அது வந்து நிறைய நியூஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை ட்ரோல்லாம் வேற பண்ணுவாங்க, அந்த paavangal பரிதாபங்கள்லாம் வந்து ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா? சொல்லுங்க சொல்லுங்க ரமேஷ், இங்கே மழை வந்து சீராக பெய்து கொண்டிருக்கிறது, புயல் காற்று வரும் என்று எதிர்பார்க்கக்கூடியது, ஒளிப்பதிவாளர் சுரேந்திரனுடன் ஆங்கர் நான் கௌதம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல நின்று மைக்கை பிடிச்சி நல்லா அந்த ரெயின் கோட்லாம் போட்டு பின்னாடி அடிச்சு காத்து போய்கிட்டு இருக்கும். இங்கிட்டு வந்து ஆங்கர் வந்து இப்படி பிடிச்சி பேசிக்கிட்டு இருப்பாரு. அந்த மீடியாவுக்கு வந்து அதுவுமே வந்து கஷ்டங்க. மழை பெய்கிற டைம்ல நாங்கள் ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்குறதும் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு சில டைம்லலாம் வந்து உயிரை பணைய வைக்கிற வேலை, நிறைய பேர் உயிரை பணைய வைக்கிறாங்க. அந்த ரோடை க்ளீன் பண்ணுறது, போலீஸ் ஆஃபீஸர்ஸ், நிறைய பேருக்கு அந்த மழை பெய்கிற டைம்ல கஷ்டம் இருக்கும். அது அட் the same அதே மாதிரி மீடியா பர்சன் எங்களுக்குமே வந்து மழை பெய்கிற டைம்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அடுத்ததாக முக்கியமாக முன்னதாக இருக்கக்கூடியது என்ன மழை பெய்யறதுனால வர்ற பிரச்சனை அப்படின்னா கரண்ட் கட் ஆகுறது. ரொம்ப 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 ஒரு மாதிரி ஆகுதுங்க. கொசுலாம் கடிக்குது, இருட்டா இருக்கு, அந்த தவக்கலை. ஏன்னா கரண்ட் கட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபேன் ஓடுற சவுண்டு கேட்காது, டிவி ஓடுற சவுண்டு கேட்காது, எதுவுமே கேட்காது. வெளியிலலாம் அந்த பூச்சி சத்துற பூச்சி கத்துற சவுண்டு, இந்த தவளை கத்துற சவுண்டு, இதெல்லாமே கேட்டு நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குது. ஒரு மாதிரி ஏதோ பேய் வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது.
ஸோ கரண்ட் கட் ஆகுறது அப்படிங்கிறது மழை பெஞ்சாலே வந்து அது நடக்கும். அது வந்து இது கவர்மெண்டாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது மழை பெஞ்சாலே அது நேச்சுரல் தானே, அது அது கண்டிப்பாக நடக்கும். அது வந்து ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும் மழை பெய்யறதுனால. ஏன்னா கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு வந்து கரண்ட் கட் ஆகும். வந்துட்டு ஒரு மணி நேரம் போயிட்டு திருப்பி வர்ற அந்த வேலையே இல்லை. நான் ஈவினிங் ஆறு மணிக்கு போச்சுன்னா க மழை பெஞ்சு முடிச்சு மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு தான் கரண்ட் வரும். அந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக கரண்ட் எல்லாம் இல்லாமல் மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு கொசு கடிக்குதே அப்படின்னு சொல்லி விசிறிட்டு படுத்த காலங்கள் இப்போவும் இருந்துட்டு தான் இருக்குது. நிறைய பேர் இன்னும் அதை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ கரண்ட் போயிருச்சு அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அடுத்ததாக வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுங்க. ஆமாம், நல்லா வண்டியை வெளியில் விட்டுட்டு போயிருப்போம். தண்ணியெல்லாம் அந்த கார்பரேட் இருக்குல்ல உள்ளெல்லாம் போயிட்டு காலையில் மிதி மிதி மிதிக்க வேண்டியிருக்கு. ஒரு மாதிரி வீட்டில் வீட்டுக்காரமாவெல்லாம் நினச்சிட்டு மிதிச்சா கூட அந்த வண்டி வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அவ்வளோ ஒரு பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. ஆட்டோவில் போகலாம், பஸ்ஸில் போகலாம். பஸ்ஸில் போகலாம் அப்படின்னா க்ரௌடாக இருக்கும். ஆட்டோவில் போகலாம் அப்படின்னா காசு கேட்குறாங்க. இன்னைக்கு காலையில் ஆட்டோவுக்கு போட்டேன், தாம்பரத்துலேருந்து இங்கே கிண்டிக்கு ஆட்டோவில் வர்றதுக்கு எவ்வளோ அப்படின்னு போட்டதுக்கு எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து காமிச்சிச்சு. காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு வேறு வேலைக்காக போட்டேன், இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா. எங்கள் ஊர் கோயம்புத்தூருக்கே அவ்வளோதாங்க பஸ் டிக்கெட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது அவங்களே ஒன்றும் சொல்ல முடியாது, மழையில் ரிஸ்க் எடுத்து வண்டி ஓட்டணும், அந்த அந்த அமௌண்ட் அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ஆட்டோவில் கேபில் போகிறவங்களுக்கு மழை பெய்கிற டைமில் ப்ரைஸ் காஸ்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இங்கே பார்க்கப்படுது. மழை பெய்யறது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வேணும். மழை பெய்யல அப்படின்னா மனுஷன் வாழவே முடியாது, செத்து போகும். ஆனால் அளவுக்கு மீறி பெய்யறதை தான் வந்து இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் விடுக்க வேண்டியிருக்கு மழைக்கிட்ட. இப்போ நமக்குமே அளவுக்கு மீறி பெஞ்சா ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கிற மாதிரி நமக்கு சாப்பாடு போடுற விவசாயிகள் அவங்களுக்கு மழை தான், மழையை நம்பி தான் அவங்க வாழ்க்கையே இருக்கு. அதை நம்பி தான் நம்மளோட வாழ்க்கையே இருக்கு. அவங்களுக்கு என்ன அப்படின்னா அளவுக்கு மீறி பெய்யறதுனால அந்த பயிர்கள் எல்லாமே தண்ணியில மூழ்கி அழுகி போறதுனால அவங்களுக்கு வந்து பயங்கரமான நட்டம் வருது. இன்கேஸ் அந்த அந்த வருஷத்துக்கான இதுவே விவசாயிகளுக்கு அந்த வருஷத்துக்கான இதுவே வந்து அந்த அந்த பூமியில விளைச்ச அந்த விதையை நம்பி அந்த வரக்கூடிய அந்த இதை நம்பி தான் இருக்கும். அது மழை பெஞ்சு அதிக அதிக அளவுல மழை பெஞ்சு நாசம் பண்றதுனால விவசாயிகளுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னன்னா மழை பெய்யறதை பாக்குறதுக்கு கூட பயமா இருக்க மாட்டேங்குது. நியூஸஸ்லாம் சொல்றாங்க தெரியுமா, சென்னைக்கு ஆபத்து, சென்னைக்கு முடிவு வந்துருச்சு, எண்ட் ஆஃப் சென்னை, இந்த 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 நேரத்தில் இந்த வருடத்தில் சென்னை அழிந்து விடும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பயங்கரமா வந்து நியூஸ்லாம் போடுறாங்களா. அதெல்லாம் பார்க்கும்போதே பயமா இருக்கு, சும்மா இருங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தான் வரும்போது தான் பார்த்துட்டு வந்தேன், எப்படி வயநாடை தொடர்ந்து அடுத்தது அடுத்த ஆபத்து சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகப்படியாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி ஜோசியெல்லாம் வந்து சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆல்ரெடி இமயமலையில உருகிற பனி இங்கிட்டு சென்னை வந்து மூழ்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. பத்து வருஷம் தான் வந்து சென்னை வந்து நிலத்திலே இருக்கும், அதுக்கப்புறம் ஃபுல்லா கடல் உள்ளுவா கடல் வந்து மூழ்கடிச்சிட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்போ வரைக்கும் சென்னையில இருக்கலாமா இல்லை ஊரை பார்த்து கிளம்பி போயிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. ஸோ மழை பெய்யறதுனால வந்து சென்னையில வெள்ளம் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அது வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃப்ளட் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. என்ன மழை வந்தாலும் சரி, என்ன புயல் வந்தாலும் சரி, இனம் என்ன பிரிந்தது போதும். இப்ப பாதியை நான் பாட்டு போட்டு வச்சிருக்காரு ஹெட்செட்ல, அந்த பாட்டை போட்டு வாங்கடா ஃபீல்ட்ல இறங்கி வேலையை பார்ப்போம். எவ்வளோ மழை வந்தாலும் சரி, எவ்வளோ புயல் வந்தாலும் சரி, எங்க ஆபத்து இருக்கோ அங்க ஹியூமானிட்டி அடிப்படையில், ஹியூமானிட்டி அடிப்படையில் இல்லை, பொதுவாகவே மனுஷனுக்கு அந்த ஹியூமானிட்டி இருக்கு. நாயா இருந்தாலும் சரி, பூனையா இருந்தாலும் சரி, எலியா இருந்தாலும் சரி, இறங்கி வேலை பார்த்து போட்ல ஏற்றி சேஃப்டியான இடத்துக்கு இறக்கி விடுவோம்டா. ஏன்னா இந்த டிசம்பர்ல பெஞ்ச மழையில வேளச்சேரிக்கெலாம் நாங்கள்லாம் போயிருந்தோம், அந்த கப்பல்லாம் எடுத்து போட்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்போ வந்து நிறைய யங்ஸ்டர்ஸுங்க பயங்கரமாக உயிரை பணைய வச்சு இங்கே வரைக்கும் தண்ணி இருக்குது, தலைவன் நீந்திட்டே போய் அங்கே இருக்கக்கூடிய கை குழந்தைகள், தாத்தா பாட்டி எல்லாத்தையுமே வந்து ஒரு சின்ன அட்டை பாக்ஸில் ஒரு சின்ன மர பாக்ஸ்லலாம் இழுத்துட்டு வர்றதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்லடா, மற்ற டைம்ல தாண்டா யார் யாரோ என்னென்னமோ அப்படிங்கிற மாதிரி மூஞ்சி திருப்பிட்டு போறீங்க, பக்கத்து வீட்டில் இருந்தால் கூட தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மழை பெய்கிற டைம்ல இறங்கி யார் என்னன்னு தெரியாதவங்களுக்கு கூட உயிரை பணைய வச்சு நீங்கள் வந்து உதவி பண்றீங்க. அந்த வகையில் மனிதத்தன்மை அப்படிங்கிறது இன்னும் இந்த உலகத்தில் இருந்துட்டு தான் இருக்கு. எவ்வளோ மழை வந்தாலும் சரி புயல் அடிச்சாலும் சரி நாங்கள் பார்த்துக்கிறோம் அண்ணாச்சி. பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கு முக்கியமாக சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, மழை தானே பெய்யுது அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக இருந்துடாதீங்க. மழை பெய்யுது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும் இதுக்கப்புறம். ஏன் அப்படின்னா சூழ்நிலைகள் வந்து மாறிடுச்சு. இப்போ நடக்கிற எல்லாத்துக்குமே காரணம் மனுஷ பயலுக நம்ம தான். நம்ம போடுற நம்ம எரிக்கிற குப்பையாக இருக்கட்டும், நம்ம போடுற பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், இது எல்லாருமே இது எல்லாத்துக்குமே அந்த வயநாட்டில் ஒரு நிலச்சரிவு நடந்துச்சுல, அதுக்குமே வந்து மனுஷனோட பங்குங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மரங்கள் இல்லாதனால தான் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால இந்த பூமியில் நடக்கிற ஒரு நேச்சுரல் டிசாஸ்டருக்கு ஏதோ ஒரு வகையில் மனுஷனும் காரணம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம உணர்ந்துக்கணும். நம்ம நம்ம பிடிக்கிற தம்மா இருக்கட்டும், நம்ம தேவையில்லாமல் இருக்கிற குப்பையாக இருக்கட்டும், அந்த காற்று போய் அங்கே ஏதோ வந்து மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் துபாய்க்காரன் என்ன அப்படின்னா சும்மா அவனே வந்து செயற்கையாக வந்து கிளவுட்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணி மழை பெய்ய வைக்கிறான். இங்கிட்டு சைனாக்காரன் என்ன அப்படின்னா அவன் செயற்கையாகவே ஒரு சன்னையே ஒரு சூரியனே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கான். டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ பார்க்கும்போது எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, ஆல்ரெடி இருக்கு. இந்த இந்த கேலக்சியில் அந்த சூரிய குடும்பத்துக்குன்னு ஒரு சூரியன் இருக்கு, ம நேச்சுரலாக பெய்கிற மழை இருக்கு, எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி மனுஷனே ஒன்று கிரியேட் பண்ணி அது மனுஷனுக்கு தான் வந்து ஆபத்தாக வருது, வேற யாருக்கும் ஆபத்தாலாம் வரல. அதனால இங்கே வரக்கூடிய நேச்சுரல் டிசாஸ்டர் எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். தப்பு பண்ணுறோம், தப்பு பண்ணுறதையும் தடையும் இல்லாமல் தடையில்லாமல் பண்ண முடியாது, பாதுகாப்பாக இருந்துட்டு தப்பு பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இதுதான். நீங்கள் ஏதாவது மழையில் வந்து பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னா எந்தெந்த வகையில் நீங்கள் பாதிக்கப்படுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கௌதம் ஏன் கொடுவோம் ரெட் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்தியா is my country. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வரட்டா, by.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா ஆரோக்கியம் நேச்சுரலா.